Harini தோழி, பேச்சு மூல மூலதரத்திலிருந்து பிறக்கிறது. தங்கள் மனம் வருந்த வேண்டாம் தோழி. தவறாக கேள்விப்பட்டால் மன்னிக்கவும் தோழி. இல்ல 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 அக்னி, நான் நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே சொல்றீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரியா? மன்னிப்புலாம் எனக்கு தினம் வந்து சின்ன சின்னதா ஒரு அறிவு வந்து புகச்சிட்டு புகைத்திட்டு போறீங்க. ஐயோ, ஒரு பதிவிட்டுட்டு போறீங்க. ஒரு தினம் ஒரு அறிவு வந்து, அதனால வந்து அப்படிலாம் சொல்லக்கூடாது. மணிமாதவி நல்ல முறையில் கமெண்ட் பண்ணுங்க. சூப்பர் கேசிமா. மிகவும் அழகுதான். மிக்க சந்தோஷம். உங்கள் முகம் போல் அகமும் அழகுதான். கண்டிப்பா. ஆ ரமேஷ்மா, முகத்தை பார்த்தால் தெரிகிறது நீங்கள் எவ்வளவு உஷார் என்று. உஷார் என்றா? அப்படிலாம் இல்லைங்க, உஷாரெல்லாம் கிடையாது. நான் எல்லாத்தையுமே ஈஸியா நம்பிடுவேன். எல்லாத்தையுமே யார் என்ன சொன்னாலும், ஓ இவ ஒருவேளை அது இப்படி, ஆனா அவங்க வந்து என்கிட்ட காமெடியா தான் சொல்லுவாங்க. ஒருவேளை அப்படித்தானோ அப்படி சொல்லிட்டு நான் நம்பிடுவேன். அதுக்கப்புறம் தான் நான் நினைப்பேன், ஓ அப்ப அது வந்து சும்மா சொல்லியிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நினைப்பேன். எது சொன்னாலும் நம்பிடுவேன். இப்ப நீ யா எனக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு நான் நம்புவேன். ஏன்னா நான் வந்து எல்லாத்துக்குமே நல்லதுதான் செய்வேன். யாருக்குமே வந்து எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இவங்க இப்படி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கவே மாட்டேன். எல்லாருமே என்ன மாதிரியே இருப்பாங்கன்னு நினைப்பேன். ஆனா என்ன மாதிரி யாருமே இருக்க மாட் யாருமே இல்லை, ஒரு சிலர் வந்து இருக்க மாட்டாங்க. நம்பிடுவேன் உண்மைதான் சொல்றாங்க அப்படின்ட்டு. ஆனா அது ரொம்ப பக்கத்துல போய் பார்த்தாதான் தெரியும் அது பெரிய பெரிய பொய் அப்படின்னு. நிறைய அடி நிறைய அனுபவிச்சிருக்கேன், நிறைய அடிபட்டிருக்கேன். ஆஹ் இதை விட என்ன தெரியுமா ஒரு கொடுமை? ஆஹ் ஆஹ் அறுபத்தி ஏழு ரூபா எழுபது ரூபா தான் மெடிசன் இது. அதை பாருங்க, நான் அப் இப்போ கூட அவ்வளோ டியூப்லைட்டாக தான் இருக்கேன். எழுபது ரூபா. அக்னி என்ன சொன்னது கரெக்டாக, நீ டியூப்லைட்டாக இருக்க ஏமாந்துட்டு இருக்க அப்படின்ட்டு. ஆஹ் எழுபது ரூபா தரணும், அறுபத்தி ஏழு ரூபா எழுபது ரூபா தரணும். அவங்க சொன்னாங்க, நான் அவங்க உடனே அந்த அம்மாட்ட காசு இல்லை, ஒருத்தவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கொடுத்தாங்க. அவங்க சொன்னாங்க, நான் வந்து இந்த ஏரியா கவுன்சிலர் தான், நாளைக்கு நான் வரும்போது தரேன் அப்படின்னாங்க. அவங்க யாரு எந்த ஊரு என்னன்னே தெரியல. அப்ப நான் கொடுத்துட்டேன், எழு அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு கொடுத்துட்டேன் மாத்திரையை, மெடிசனை கொடுத்துட்டேன். அவங்க வருவாங்க வருவான்னு பார்த்தே வரவே இல்லை. இப்போ ஒரு ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி திரும்ப அந்த அறுபத்தி ஏழு ரூபா நான் தான் போட்டேன். அந்த மாதிரி நம்பிடுவேன். ஒரு அவங்க நல்லா பேசினாங்க அப்படின்னா ஒருவேளை இவங்க இப்படித்தான் அப்படி சொல்லி நம்பிடுவேன். எல்லாருமே என்ன மாதிரி இருப்பாங்களோ அப்படின்னு. நீங்க நல்லா சந்தோஷமா இருங்க எப்போதும். ரொம்ப சந்தோஷம் ரமேஷ்மா, மிக்க நன்றி. பைத்தியத்திற்கு வைத்தியம் பார்க்கிற பைத்தியக்கார டாக்டருக்கு பைத்தியம் பிடிச்சா எந்த பைத்தியத்திற்கு வைத்தியம் பார்க்கிற பைத்தியக்கார டாக்டர் வைத்தியம் பார்ப்பார்?
தூங்கிட்டேன் நானு. பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற பைத்தியக்கார டாக்டருக்கு பைத்தியம் பிடிச்சா எந்த பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்க்குற பைத்தியக்கார டாக்டர் வைத்தியம் பாப்பா? ஐயோ ஆரூர் அண்ணா, நம்பி ஆரூர் அண்ணா, முடியலண்ணா, தலைவலி வந்துருச்சு எனக்கு. அது இருந்தா அக்கா ஏன் கணக்கப்பிள்ளை வேலைக்கு போக போகுது. சூப்பர் அடி தங்கம். கோபாலகிருஷ்ணன் நல்லா கமெண்ட் பண்ணுங்க. அருமை கேஸ்மா பிரகாஷ் ஹாய்மா, வாங்க பிரகாஷ்மா வணக்கம். ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? தமிழ் கவிதை ஏதா ஏதாவது சொல்லுங்க அம்மா. அம்மா சிரிப்புக்கு நான் அடிமை. நெத்தியில் பொட்டு வச்சு அழகா இருக்கோம்மா. சரி கார்த்தி தங்கம், கண்டிப்பாடி சாமி. ஓகே. வள்ளுவர் வள்ளுவர் ஐயாவிடம் Harini தோழி சென்று நான் வாழ்க்கை முன்னேறுவதற்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் வள்ளுவர் ஐயா என்று Harini தோழி தங்கள் கேள்வி கேட்டார். நான் எப்போ அக்னியனா கேட்டேன்? சரி, கேள்வி கேட்டார். கேட்டீங்க. சாப்பிட்ட சாப்பிட்டேன் ஜெயச்சந்திரன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஃபேஸ் பியூட்டிஃபுல் மேடம். மிக்க நன்றி ஜெயச்சந்திரன். வளத்திறன் வாழ்க. ஜெயச்சந்திரன் சுகம் கேஸ் சொல்லியிருக்காங்க. பாய்மா, நீங்க எந்த ஊரு? ரமேஷ்மா, நான் மணப்பாறை சாமி. நீங்கள் அனுமதித்தால் Harini and Renga channel developer fund என்று ஆரம்பித்து உங்களுக்கு உங்கள் சப்ஸ்கிரைபர்கள் ஆகிய நாங்கள் சொந்த வீடு மணப்பாறையில் கட்டித் தருகிறோம். அச்சோ என் செல்லமண்ணா, ரொம்ப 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 நன்றி அண்ணா. நீங்க சொன்னதே ரொம்ப சந்தோஷம் சிஎஸ் அண்ணா. மிக்க சந்தோஷம் அண்ணா. எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க பாரு சிஎஸ் அண்ணா. நீங்கள் அனுமதித்தால், ஐயோ வேணாம் செல்லம்மா, நீங்க சொன்னதே போதும். ஆஹ் நமக்கு பார்த்துக்கலாம். நான் நாராயண பகவான் கொடுப்பாரு என் செல்லம்மண்ணா. ரொம்ப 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 சந்தோஷம். மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. வளத்துடன் வாழ்க சிஎஸ் அண்ணா. ரொம்ப சந்தோஷம். இப்ப தெரியுதா நான் ஏன் உன்னைய கீழ்ப்பாக்கத்துல சேர்க்கணும் போ சேர்க்கணும் போலன்னு சொன்னேன்னு தெரியுதுடா. வணக்கம் அண்ணி. வணக்கம் வணக்கம். வாங்க கிரீன். வணக்கம் வணக்கம். Okay, good night. Good night Ramesh. மிக்க சந்தோஷம். தமிழ் பேசும்போது அம்மா, நீங்க தமிழ் பேசும்போது ரொம்ப அழகா அழகா இருக்கம்மா. சத்தியமா சொல்றேன், ரொம்ப அழகா இருக்கம்மா. மிக்க நன்றிடி தங்கம்.